விண்டோஸ் பாதிப்பு எதிரொலி, கோவையில் விமான சேவைகள் ரத்து. மைக்ரோசாப்டின் விண்டோஸ் இயங்குதளம் இன்று மதியம் திடீரென முடங்கியது. இதனால் விண்டோஸ் இயங்குதளத்தை பயன்படுத்துவோர் கடும் பாதிப்பை சந்தித்துள்ளனர். குறிப்பாக விமானத்துறை, மார்க்கெட்டுகள், வணிக நிறுவனங்கள், வங்கிகள், பங்கு சந்தை என பல்வேறு துறைகளில் பணிகள் முடங்கியுள்ளன. விண்டோஸ் மென்பொருள் பாதிப்பு காரணமாக கோவை விமான நிலையத்தில் வழக்கமான பணிகள் பாதிக்கப்பட்டுள்ளது. பெங்களூர், சென்னை, ஹைதராபாத் உள்ளிட்ட 4 விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளது. டெல்லி, புனே செல்லும் விமானங்கள் தாமதம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. விமானம் தாமதமானது குறித்து இதுவரை எவ்விதமான தகவலும் தெரிவிக்கப்படவில்லை என பயணிகள் புகார் தெரிவித்துள்ளனர். அத்துடன் விமானங்களை இயக்குவதில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. விண்டோஸ் பாதிப்பு காரணமாக விமான நிலையத்தில் பயணிகளுக்கு கையால் எழுதப்பட்டுள்ள போர்டிங் பாஸ் ஒரு சில இடங்களில் வழங்கப்பட்டு வருகின்றது. கோவை மட்டுமின்றி உலகின் பல்வேறு நாடுகளின் விமான சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளன. இதனால் விமானத்தில் பயணம் மேற்கொள்ள இருந்த பயணிகள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர்.